ஆடி மாதம் வந்தாலே பாரம்பரியமான இந்த செட்டிநாடு ஸ்வீட் நிறைய பேர் வீட்டில் செய்வாங்க. நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு பச்சரிசி, இது ரெண்டையும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அது கரையிட்டுங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நல்ல ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஒரு கப் யூஸ் பண்ண போகிறோம். மீதி இருக்கிறது ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டிட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து இதில் ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ பேனில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வாசனைக்கு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சுருண்டு வந்ததையும் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்சதையும் நல்லா ஹல்வா மாதிரி அப்படியே கரைஞ்சி போகும். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கங்காட்டி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.